Censor board தரப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தாங்க இதுல இம்பார்ட்டண்டா பார்க்க வேண்டியிருக்கு. அவங்க விசாரணைக்கு போதிய அவகாசம் எங்களுக்கு கொடுக்கவில்லை, அதாவது censor போர்டுக்கு கொடுக்கவில்லை அப்படின்ற முதல் தரப்பு வாதத்தை சொல்றாங்க. அந்த பட தயாரிப்பு நிறுவனம் சொல்லாத ஒரு கருத்துக்கு நீதிபதி தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன். நேற்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜனநாயகனுடைய வழக்கு பட்டியலிடப்பட்டது. வழக்கம் வந்தது. தலைமை நீதிபதி மற்றும் சீனியர் நீதிபதி ரெண்டு பேர் கொண்ட ஒரு அமர்வுல நேற்றைக்கு அந்த வழக்கு கொண்டு வரப்பட்டது. காரசாரமான விவாதங்கள் அந்த வழக்கின் மேல் நடத்தப்பட்டன. censor போர்டு சார்பாகவும் சாலிசிட்டர் ஜெனரல் வந்து கேஸ் எடுத்து நடத்தினாரு. நம்ம எதிர்த்தரப்பு வாதம், அதாவது பட தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பாகவும் சீனியர் கவுன்சில் என்கின்ற மூத்த வழக்கறிஞர்கள் வந்து அந்த வழக்கை வாதாடினார்கள். இதுல censor போர்டு தரப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தாங்க இதுல இம்பார்ட்டண்டா பார்க்க வேண்டியிருக்கு. censor போர்டுல வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, தனி நீதிபதி கிட்ட முதல்ல இந்த உயர்நீதிமன்றத்துல வழக்கு வரும்போது அவங்க விசாரணைக்கு போதிய அவகாசம் எங்களுக்கு கொடுக்கவில்லை, அதாவது censor போர்டுக்கு கொடுக்கவில்லை அப்படின்ற முதல் தரப்பு வாதத்தை சொல்றாங்க. இந்த வழக்குக்கு முகாந்தாரம் இல்லை என்றால், அதாவது மெயின்டைனபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வழக்கு பதிந்தாக்கா அது மெயின்டைனபிலிட்டி இருக்கா இல்லையான்னு court டிசைட் பண்ணும். மெயின்டைனபிலிட்டியே இல்லை, இந்த வழக்கு எடுத்துக்கிறதுக்கு தகுதியே அப்படியே இல்லைனாக்கா இம்மிடியட்டா ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஆனால் இந்த வழக்குக்கு ஒரு மெயின்டைனபிலிட்டி என்பது உள்ளது, அதனால எதிர்தரப்பு நியாயத்தை கேட்பதற்கு எதிர்தரப்புக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு தான் இந்த நீதிபதி அது மேல ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு censor போர்டு தரப்புல அங்க வந்து ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு போதுமான அவகாசம் கொடுக்கவில்லை, போதுமான அவகாசம் கொடுத்திருந்தால் எங்கள் தரப்பு நியாயத்தை நாங்க சொல்லியிருப்போம். ரெண்டுத்தையும் கேட்டுட்டு அவங்க வந்து தீர்ப்பை கொடுத்திருந்தாங்கனாக்கா நாங்க வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிருக்க மாட்டோம். அந்த மாதிரி கொடுக்காதனால தான் நாங்க இம்மிடியட்டா வந்து ஹையர் அப்பீல் போயிட்டு இந்த கேஸை நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இரண்டாவதா இந்த censor போர்டு இருந்து என்ன ஒரு வாதத்தை வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அந்த பிரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வழக்கு பதிந்து அதில் அவங்க கேட்கின்ற எனக்கு என்ன நியாயம் வேண்டும் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க இல்லைங்களா, பிரேயர். அதுல அந்த பட தயாரிப்பு நிறுவனம் சொல்லாத ஒரு கருத்துக்கு நீதிபதி தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள். அவங்க கேட்காத ஒரு பிரேயருக்கு அவங்க வந்து ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ இதை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாதத்தை censor போர்டுல வச்சாங்க. அதுக்கு உயர்நீதிமன்றத்து தலைமை நீதிபதியும் அந்த பெஞ்ச் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. இது காலையில பிஃபோர் லஞ்சும் hearing நடந்தது, போஸ்ட் லஞ்சும் hearing நடந்தது. ஒரு லாங் ஹியரிங்ல நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அது கூட்டு நடவடிக்கைகள் ஃபுல்லா நம்ம சொல்லலனாலும் என்ன சாராம்சத்தை மட்டும் இங்க சொல்லணும்னு தான் வந்திருக்கோம். அதுல மெயினா அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, நீதிபதி பிரேயர்ல கேட்டதுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு நீங்க வந்து வாதிட முடியாது. நீதிபதி எந்த வழக்கை விசாரணை பண்ணி அதுல என்ன நியாயமான ஒரு முடிவு இருக்கின்றதோ, நியாயமா என்ன தீர்ப்பை கொடுக்கணுமோ அதை கொடுக்கறதுக்கு ஒரு நீதிபதிக்கு உரிமை இருக்கின்றது. அதனால பிரேயர்ல கேட்டது தான் கொடுக்கணும். பட தயாரிப்பு நிறுவனம் கூறாத விஷயத்துக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்க முடியாது. நியாயம் என்னவோ அது பிரகாரம் தீர்ப்பு கொடுக்கறது தான் நீதிபதியினுடைய இது. அது வந்து நீதிபதியின் கடமைகளில் அவர்களுடைய கொடுக்கின்ற அந்த நீதி வழங்குகின்ற அந்த பர்சனல்ல தலையிடுவதாக இருக்கும். அதை வந்து நீங்க வந்து எதிர்க்க முடியாது. நீதிபதி நியாயமாக தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் அதில் இருக்க சார அம்சத்தை நம்ம பேசி அதுக்கப்புறம் தான் விவாதித்து அதுக்கப்புறமா அதை முடிவெடுக்க வேண்டும். அதனால அந்த வாதத்தை நாங்கள் எடுத்துக்க முடியாது. நீதிபதி கொடுத்த தீர்ப்பு இருக்கின்ற அதுல என்ன லூஃபோல்ஸ் இருக்கு, எங்க தவறாச்சு அப்படின்றத மட்டும் நீங்க வாதம் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வாதம் ரொம்ப நேரம் நீடித்தது. அதுக்கப்புறமா இரு தரப்பு வாதத்தையும் கேட்டுவிட்ட நீதிபதி இந்த கேஸை டேட் சொல்லாம, அதாவது தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்திருக்கிறார். அதுதான் நேற்றைக்கு ஜனநாயகனில் நடந்த ஒரு வழக்கினுடைய முடிவா இருக்கு. இது கொஞ்சம் சீக்கிரமே பட்டியலிடுவாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்லிப் கொடுக்கறது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. கொண்டு போயிட்டு ஒரு எமர்ஜென்சி பெட்டிஷன் ஒன்று போடுவாங்க. இந்த மாதிரி இங்கே அம்மா இருக்குங்க, எனக்கு வந்து இந்த திரும்ப பட்டியலிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக ஒரு ரெண்டு வாரத்திலிருந்து நாலு வாரத்துக்குள்ள அவங்க வந்து இந்த தீர்ப்பை நெக்ஸ்ட் hearing டேட்டை சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைனாக்கா இந்த படக்குழுக்கு அர்ஜென்ட்னும் போது அவங்க வந்து ஒரு எமர்ஜென்சி பெட்டிஷன் போட்டு கொண்டு வரதுக்கு சான்ஸ் இருக்கு. நேற்றைக்கு ஜனநாயகன் படத்துக்கான வழக்கில் என்ன நடந்தது அந்த சாராம்சத்தை கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம். இந்த ரெண்டு பாயிண்ட்டை சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காலனி. திரும்ப அந்த கேஸ் வரட்டும், நெக்ஸ்ட் லிஸ்டிங்ல என்ன சொல்றாங்கன்றதை பார்த்து விரிவாக வேறொரு காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.